Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஆதிபராசக்தியின் தலைமை அதிகாரியாக அருளும் வாராகி அம்மனை பற்றிய வரலாற்றையும் சிறப்புகளையும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு என்பது பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். புராணங்களின்படி மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்கக்கூடிய வாராகி அம்மன் துர்கா தேவியின் அம்சமாக விளங்கி வருகிறார். மாபெரும் கோபக்காரியான துர்கா தேவி ஒரு முறை ரத்த பீஜன் எனும் அரக்கனோடு போரிட்டார். அடங்காத மகா சக்தியாக துர்கா தேவி இருந்ததனால் தனது சக்தியை 7 பாகங்களாக பிரித்து அவைகளை சப்த கன்னியர்களாக தோற்றுவித்தார். அந்த சப்த கன்னியர்களை மகா அரக்கனாக விளங்கிய இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பினார் துர்காதேவி. அவனோடு போரிட்டு வெற்றி பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த பொழுது அவருக்கு துணையாக லக்ஷ்மி தேவி தாயார் எடுத்த வடிவம்தான் இந்த வாராகி அம்மன் அவதாரம் என ஒரு சாரார் கூறுகிறார்கள். வாராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையுடனும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வம் ஆவார். இவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இந்த அம்மனுக்கு 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறார். தாந்திரீக வழிபாட்டு முறைகளில் வாராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். இவரது வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே நம் நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சப்த கன்னிகளான பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோர் பிரம்மா, விஷ்ணு, சிவன், குமரன், இந்திரன், யமன், திருமால் ஆகிய தெய்வங்களின் சக்திகளாக கருதப்படுகிறார்கள். சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறாள். ஆகவே தாயை போன்ற இரக்கமும் தயால குணம் உடையவளாக இருக்கும் வாராகி மூர்க்க குணமும் உடையவளாக இருப்பதால் இவளை உக்கிர தெய்வமாக வழிபடுகிறார்கள். தஞ்சையில் ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக விளங்குகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த அதிசய தலம் கட்டிடக்கலையின் சிறப்பையும் தமிழர்களின் கலாச்சார பெருமையையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாக வாராகி அம்மன் விளங்கினாள். தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையார் ஆலயத்தின் அக்னி திசையில் அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வாராகி அம்மனுக்கு கோவில் உள்ளது. ராஜராஜ சோழன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டுவதற்கு பல இடங்களை தேர்வு செய்தார். ஆனால் ஒரு இடமும் சரியாக அமையாமல் இருந்தது. அந்த சமயத்தில் ஒரு நாள் அரசன் வேட்டைக்கு புறப்பட்டு சென்ற போது ஒரு இடத்தில் அவருக்கு எதிராக பன்றி ஒன்று எதிர்த்து நின்றது. அதனை அவர் துரத்தி சென்றார். ஆனால் அது போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று கடைசியில் ஒரு பெரிய திடலில் வந்து படுத்துக்கொண்டது. இதனால் வியப்படைந்த ராஜராஜ சோழன் அந்த பன்றியினை கொல்லாமல் துரத்திவிட்டார். ஆனால் அது அங்கிருந்து போகாமல் எழுந்து நின்று தன் காலால் பூமியை தோண்டியது. இது குறித்து மன்னர் அரண்மனை ஜோதிடரை அங்கு வர சொல்லி விவரம் கேட்டார். அப்போது கோவில் கட்ட இடத்தினை வாராகி அம்மனே தேர்ந்தெடுத்திருப்பதை தெரிவித்தார் ஜோதிடர். அந்த இடத்தில் பெரிய கோவில் கட்டும் முன்பு வெற்றி தேவதையாகிய வாராகிக்கு சிறியதாக ஒரு கோவில் அமைத்து வழிபட்ட பின்னரே பெரிய கோவிலை கட்டும் பணியை தொடங்கினார் ராஜராஜன். இவ்வாறாக சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாக வாராகி அம்மன் விளங்கினாள். அவர்கள் எந்த செயலையும் தொடங்கும் முன்பு வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வர். ராஜராஜன் இந்த அம்மனை வழிபட்ட பின்னரே எந்த ஒரு செயலையும் தொடங்குவதை தன் வழக்கமாக கொண்டிருந்தார். சோழர்கள் போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வாராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்திய பின்னரே செல்லும் வழக்கம் கொண்டிருந்தனர். அப்படி செல்லும் எல்லா போர்களிலும் அவர்களுக்கு வெற்றியை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்கினாள். மற்ற கோவில்களில் எந்த விழாக்களோ அல்லது உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளாகிய விநாயகருக்குத்தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தஞ்சை பெரிய கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய வாராகி அம்மனின் சன்னதிதான் தமிழ்நாட்டிலேயே மிகவும் சிறப்பு பெற்ற கோயிலாக திகழ்ந்து வருகிறது. சோழ மன்னர்கள் மட்டுமல்லாது கலிங்கத்து மன்னர்களும் வாராகி அம்மனை வழிபட்டு வந்துள்ளனர். அந்த அளவிற்கு கேட்கும் வேண்டுதலை தவறாமல் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மனாக வாராகி அம்மன் திகழ்ந்து வருகிறார். ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது அவர்களது கனவில் வாராகி அம்மன் தோன்றியிருப்பாள். இப்படி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதனை அந்த கனவு குறிக்கிறதாக ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையை விட மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் சொல்கின்றனர். சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருக்கும் ஸ்ரீ வாராகி அம்மன் தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் இந்த அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் தருவாள். அத்தகைய அம்மனின் அருளை பெற்றுத்தரும் சக்தி வாய்ந்த வாராகி மந்திரத்தினை தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் தீபமேற்றி 108 முறை துதித்து வருபவர்களுக்கு எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். வறுமை நீங்கும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக வாராகி மந்திரம் செயல்படும். அன்னை பராசக்தியின் போர் படை தளபதியாக வாராகி உள்ளதால் இவரை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் இந்த அம்மனின் வழிபாட்டிற்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் வரும் 5வது நாள் வாராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கின்றன. இந்தியாவில் வாராகி அம்மனுக்கு தனி பிரசித்தி பெற்ற கோவிலாக ஒடிசா மாநிலத்தில் பாராகி தேவலா என்ற பெயரில் அமைந்துள்ளது. கலிங்கத்து மன்னர்களால் 9ஆம் நூற்றாண்டில் இந்த வாராகி அம்மன் கோவில் கட்டப்பட்டுள்ளது. வாராகி அம்மனுக்கு பல பெயர்கள் உண்டு. அதில் வாராகி, பாராகி, தண்டினி என மக்களால் பெரிதும் அறியப்படுகிறாள். வாராகி அம்மனை வணங்கினால் கொடிய ஏவல் பில்லி சூனியத்தில் இருந்து காப்பாற்றி நமக்கு அனைத்து செல்வங்களையும் அருளி எல்லா வெற்றிகளையும் தருவாள் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.